இளைய thalapathy Vijay ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் கட்சியில வந்து முன்னாள் முதல்வர் ops உடைய மகன் ரவீந்திரநாத் இணைகிறார் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு இணையதளங்கள்ல பரவலாகிட்டு இருக்கு. சரி, ops உடைய மகன் ரவீந்திரநாத் தான் இதுல வந்து இணைய போறார் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இல்ல, அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய மகன், என்னது பழனிசாமிக்கு மகன் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பலருக்கு வந்து கேள்வி எழும். எடப்பாடி பழனிசாமிக்கு மகனே இருக்காரா இல்லையான்னு பல பேருக்கு சந்தேகம் வர அளவுக்கு தான் அவர் அந்த குடும்பத்துல இருக்காரு, கட்சிக்கே அவர் வாரதில்லை. இதனால என்ன செய்யறதுன்னா, கட்சிக்கு எனக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுக்க மாட்டீங்க, அதனால நானும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறேன்னு சொல்லி பழனிசாமிய வற்புறுத்துறாரு அப்படிங்கிற விஷயமும் இணையதளங்கள்ல பரவி இருக்குங்க. அப்ப Vijay ஆரம்பித்த உடன் அவர் கட்சியில இணைய போறோம்னு சொல்லி முன்னாள் முதல்வர்களுடைய மகன்கள் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க, நாங்க வந்து விஜயுடைய கட்சியில இணைய போறோம் அப்படின்ட்டு. ஏன் இணைய போறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்றதுங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் இருந்தா ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு முன்னாள் முதல்வர்களுடைய மகன்கள் ஏன் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறோம் அப்படிங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்த்துருவோம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு கட்சி பேரை வச்ச உடனே இன்னைக்கு தமிழகத்துல பல கட்சிகளுக்கு ஒரு பயத்தை உருவாக்கிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப அவர் கட்சி கொடியும் அறிமுகப்படுத்திட்டார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் கண்டிப்பா வந்து தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லி Vijay ஏற்கனவே அறிவிச்சிட்டார். அறிவிச்சதுனாலதான் இன்னைக்கு லோக்சபா தேர்தல் மற்ற எந்த தேர்தலில் நிற்காமல் டைரக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன் இருக்காரு. ஏற்கனவே திமுக, அதிமுக, நாம் தமிழர், இப்ப தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி நான்கு முனை போட்டிகள்ல தான் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காண வேண்டியது வரும். இந்த வெற்றி கழகத்தில் முன்னாள் முதல்வர் ops உடைய மகன் முன்னாள் எம்பி ரவீந்திரநாத் நான் இணைய போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது ops கிட்ட ops கிட்ட சொன்னதுனால ops என்ன சொல்றாருன்னா, நீ வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால் எனக்கான மரியாதை போயிடும். நான் ஏற்கனவே தி அதிமுகலேருந்து விலகி இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சரி பல ஆதரவாளர்களோட நான் மறுபடியும் அதிமுக கைப்பற்றுவேன்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிறேன். நீதிமன்றத்தில் போராடி இருக்கிறேன், மற்ற பல வேலையில வந்து நான் போராடி இருக்கேன். இந்த சமயத்தில் வந்து நீ தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைந்தால் இங்கே இருக்கிற என்னுடன் இருக்கிற மற்ற மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சரி, முன்னாள் எல்லாமே என்னுடைய தொண்டர்கள், முக்கிய நிர்வாகிகள்லாம் என்ன நினைப்பாங்க, எனக்கு அவமரியாதை, எனக்கு அசிங்கமாயிரும், அதனால் நீ போய் இணையாத அப்படின்னு சொல்லி OPS சொன்னதாகவும் இணையதளங்களில் ப பரவுது. சரி, ஏன் போய் கலந்து கொள்ள போறேன், நான் போய் இணைய போறேன், Vijay கட்சியில் இணைய போறேன் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தையும் இணையதளங்களை பரவுது. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தீவிர Vijay ரசிகன், முன்னாடி Vijay ரசிகனா இருந்தேன். அதே சமயத்துல வந்து இப்ப சமீபத்துல அவர் கட்சி ஆரம்பித்தவுடன் வாழ்த்துலாம் சொன்னாரு ரவீந்திரநாத். இப்ப முன்னாடி வந்து பெரியகுளம் தொகுதியில நிற்கிறாரு, பெரியகுளம் தொகுதியில நின்று அவர் எம்பி ஆகிறார். எம்பி ஆன உடனே பல சர்ச்சைகள் வெடிக்குது. அவர் வந்து சொத்து மதிப்பு வந்து தவறுதலாக காட்டினார் அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் வந்துச்சு. இப்ப அவர் வந்து ops கட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த அணியில ஒரு எந்த விதமான முக்கிய பொறுப்புல இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, இன்னைக்கே வந்து ops உடைய மகன் அந்த அணியில வந்து முக்கிய பொறுப்புல இருந்தால் வாரிசு அரசியலை பேசுற இவங்களுக்கு இன்னும் க ஒரு முழுமையான கட்சி உருவாக்கல, அதுல இங்கேயும் அவங்களுடைய வாரிசு உடைய தலையீடு இருக்கு அப்படின்னு சொல்லி மற்ற தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நானே ஸ்டெடி இல்லாம இருக்கேன், ops ஸ்டெடியா ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி ஸ்டெடி இல்லாம இருக்கேன். அதனால இந்த சமயத்துல ஒன்னைய கொண்டு வந்து இங்க ஒரு முக்கியமான பொறுப்புல விட்டா இங்க பிரச்சனை நிறைய வெடிக்கும், பூதாகரமா வெடிக்கும். அதனால இங்க வந்து பொறுப்புகள் கொடுக்காம தனித்து விடப்பட்டிருக்கிறார் ரவீந்திரநாத். இதனால என்ன பண்ணாருன்னா, ஏ அதிமுகவிலையும் உள்ள போக முடியல, அங்க எடப்பாடி இருக்காரு, இங்க அப்பா ops உடைய அணியிலையும் உள்ள முக்கிய பொறுப்பு இல்லை. அதனால இப்ப தனியா இருக்கிற ரவீந்திரநாத் ஒரு முக்கிய பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறனால இன்னைக்கு நான் வந்து Vijay ரசிகன், அதனால வந்து தா தமிழக வெற்றி காலத்தில் இணைய போறேன் அப்படி இணைய இணைந்தால் முன்னாள் எம்பி அப்படிங்கிறதுனால அங்க முக்கிய பொறுப்புகள் வாங்கப்படும். ஏதோ ஒரு பெரியகுளம் தொகுதி தேனி மாவட்டத்தில் வாங்கப்படும். அங்கே வந்து தேனி தொகுதியில் வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வந்து சீட்டுகளும் வாங்கப்படும். அதை ஏன் பண்ணி தான் இன்னைக்கு நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு போறேன், ops அணியில் இருந்தோம்னாக்க நம்மளுக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இப்படி ops அணி தனியாக தான் இருக்கணும், தனியாக தான் நிற்கணும். ops வந்து ராமநாதபுரத்தில் நின்று படுதோல்வி அடைஞ்சார், அவருடைய மகன் அப்புறம் என்ன சூழ்நிலை வரும். அதனால இப்போ என்ன செய்யறாருன்னா, நான் உங்களை விட்டுட்டு நான் போய் தாவேகால பார்க்கணும், என்னுடைய வாழ்க்கையை பார்க்கணும், என்னுடைய எதிர்காலத்தை பார்க்கணும், என்னுடைய அரசியல் பயணத்தை பார்க்கணும், உங்களோட இருந்தா என்னுடைய அரசியல் பணம் அஸ்தமமாயிரும் அப்படிங்கிறனால நான் தமிழக வெற்றி காலத்தில் இணைய போறேன்னு சொல்றாரு. இங்க வந்து ops மறுப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இணையதளங்கள்ல வந்து ரொம்ப பரவி இருக்கு. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் ஒடுங்கி இருந்தாலும் எடப்பாடி அவருடைய மகன் என்ன போர்க்கொடி தூக்கியிருக்கார் அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் இணையதளங்களை பர பரவுது. எடப்பாடி மகன் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வந்து தமிழக நிலவரத்தில் இருக்குது. இன்னைக்கு திமுகனாலும் சரி மற்ற கட்சிகள்னாலும் அவருடைய மகன்களை வந்து முன்னிலையில் நிறுத்தப்படுவார்கள். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் சீமான் இருக்கானா, சீமான் கூட வந்து அவருடைய மகனை கொண்டு நிறைய ஃபங்க்ஷனில் போயிருக்காரு, மீடியாவில் அடிபட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடியோட மகன் யாரு, அவருடைய முகம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு பலருக்கு தெரியாதுங்க. மகனே இருக்கிறதே தெரியாது. அந்த அளவு அவர் வச்சிருக்காரு, ஒதுக்கி வச்சிருக்காரு. கட்சிக்குள்ள ஒரு முக்கிய அதிமுக கட்சியில எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. ஆனா எடப்பாடியோட மகன் வந்து கட்சிக்குள்ள இருக்காமல் இருப்பதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா இதே தான். ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமையோ அதே தான் எடப்பாடிக்கு. நானே பல பிரச்சனைகள்ல வந்து அதிமுகவில் இருக்கேன், எனக்கே வந்து இந்த கட்சி வந்து பல குடைச்சலோட இருக்காங்க, எப்போ தூக்கிடுவாங்களோ. இந்த பக்கம் பார்த்தா டிடிவி தினகரன், இந்த பக்கம் பார்த்தா சசிகலா, இந்த பக்கம் பார்த்தா ops, இந்த பக்கம் பார்த்தா மா மாற்று கட்சிகள். இந்த சமயத்தில் எடப்பாடி உடைய மகனை கொண்டு வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் வச்சா இது என்ன உங்கள் அப்பன் உருவாக்கின கட்சி அதிமுக, இல்லை உங்கள் தாத்தா உருவாக்கின கட்சியா? ஏன்னா அடுத்து நீங்கள் உங்கள் அரசியலை வந்து உள்ளே புகுத்துறீங்களா? எடப்பாடி எடப்பாடி மகன், அப்புறம் எடப்பாடிக்கு அடுத்து எடப்பாடியுடைய பேரை அப்படி வாரதுக்கு இது என்ன அதிமுக என்ன உங்கள் தாத்தா உருவாக்கின கட்சி அப்படின்னு சொல்லி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மாற்று கட்சியான டிடிவி தினகரன், சசிகலா, ops, ஸ்டாலின் இப்படி எல்லோரும் ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க, உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால கட்சிக்குள்ள நான் ஸ்டடி ஆகிக்கிறேன், அதிமுக ஏன்டா என்னை இனிமேல் எதிர்க்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்ட்டு முழுவதும் எனக்கு உள்ள வந்த பின்னாடி அவர் எடப்பாடி மகன் உள்ளே இறக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாரு. அது வரைக்கும் இறக்காதனால இவர் இவ்வளோ வருஷம் ஆச்சு, இவ்வளோ வருஷமா வந்து அதிமுக ஒரு சின்ன பொறுப்போட கொடுக்கல, நான் இப்படியே இருந்தால் என்ன செய்யறது, நான் என்னுடைய எதிர்காலத்தை பார்க்க வேணாமா, நானும் ஒரு அரசியல் பயணத்தை முன்னெடுத்து போக வேணாமா? இப்போ ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி, உதயநிதிக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அவர் எந்த அளவு உருவாக்கியிருக்காரு. ஆனால் எடப்பாடியான நீங்கள் என்னுடைய அப்பாவான நீங்கள் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கலையேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம். இதனால் என்ன ஆகுதுனாக்க, நான் பேசாம தமிழக வெற்றி கழகத்தின் இணைய போகிறேன், Vijay தலைமையில் இணைய போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் ஏற்றிக்கிருக்காரு. இவங்க எல்லாம் அரசியல் எதிர்காலத்திற்காக அவங்க மா தந்தைகளை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இணையதளங்களில் பரவிக்கிறதுக்கு. இது எந்த அளவு உண்மை எந்த அளவு பொய் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு பரவிக்கிறதுங்க. இது உண்மையா இருக்கலாம், இல்லை பொய்யாவோட இருக்கலாம். ஆனா இவங்க குறிப்பிட்டு சொல்ற கட்சி அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர்ல சேருவேன், திமுக சேருவேன்னு சொல்லல, தமிழக வெற்றி கழகத்தில் சேருவேன் அப்படின்னு தான் சொல்றாங்கன்னா ஏன் அப்படின்னா Vijay உடைய மாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு Vijay எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, மக்களும் சரி. இன்னைக்கு திமுக ஆட்சியும் பார்த்தாச்சு, அதிமுக ஆட்சியும் பார்த்தாச்சு, மாற்று அரசியல் மாற்று தலைவர் அப்படின்னு வேணும்னும் போது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் சொல்லி Vijay ஆரம்பிக்கும் போது விஜய்க்குன்னு ஒரு மாசம் இருக்கு, நாளைக்கு அவருக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்தி கொள்வோம் அப்படின்னு தான் இவங்க அதை பயன்படுத்துறாங்க. ஒன்று, தான் கட்சியில தான் அப்பா வந்து எனக்கு பதவி கொடு, பொறுப்பு கொடு, இல்லை நான் அடுத்த கட்சியில போய் பதவி வாங்கிக்கிறேன், என்னுடைய எதிர்காலத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க போறாங்க அப்படின்ட்டு இணையதளங்களில் பரவிக்கிருக்கு.
ஆனா இதுக்கான முடிவு அப்படின்னு பார்த்தா அடுத்து தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடை வந்து அறிவிச்சிருக்காரு thalapathy Vijay. அந்த மாநாட்டில் பல கட்சி சேர்ந்த மூத்த தலைவர்கள் பல பேர் வந்து அன்னைக்கு வந்து இணைவாங்க தமிழக வெற்றி கழகத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு பூதாகரமாக வெடிச்சுக்கிறதுங்க. அது யார் வர போறாங்க, என்ன வர போறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் நடிகர்கள், பல நடிகர்கள், பல அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க, திமுகவை சேர்ந்த பல நிர்வாகிகள், அதிமுகவை சேர்ந்த பழைய நிர்வாகிகள், காங்கிரஸை சேர்ந்தவர்கள், இப்படி பல கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டில் தளபதி விஜயுடைய முன்னிலையில் இணைவார்கள் அப்படிங்கிற விஷயம் மட்டும் உண்மைங்க. அன்னைக்கு வந்து இன்னும் அரசியல் களம், தமிழகத்தில் இருக்கிற அரசியல் களம் விறுவிறுப்பா இருக்கும் அப்படின்றத விட அனல் பறக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லோரும் எதிர்பார்ப்பது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Vijay ஆட்சியை பிடிப்பாரா அப்படின்னு. ஏற்கனவே வந்து பல விமர்சனங்கள் செய்யப்பட்ட சீமானும் ஒரு பக்கம் வந்து Vijay ஆதரித்து கொண்டுதான் இருக்கிறார். இன்னைக்கு கொடியை வெளியிட்டாங்க. கொடியை பற்றி பல விமர்சனங்கள் செய்யப்பட்டது. கொடியுடைய கலர் விமர்சனம் பண்ணாங்க, கொடியுடைய யானை சின்னத்தை சின்னங்க கூடாது, யானை வந்து விமர்சனம் பண்ணாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் விமர்சனம் பண்ணும்போது அதுக்கு ஆதரவு கொடுத்து விமர்சனம் பண்ணவங்களெல்லாம் எதிர்த்து பேசியது சீமான் தான். ஒவ்வொரு முறையும் என்னுடைய தம்பி அப்படின்னு அழைத்து கொண்டிருக்கிறார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுடைய நாம் தமிழரும் தமிழ் விஜயுடைய வெற்றி கழகமும் கூட்டணியோட இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் தனிமரம் தோப்பாகாது அப்படின்னு சொன்ன மாதிரி விஜயா தனியாக நின்று ஜெயிக்கிறத விட சீமானா தனியாக நின்று ஜெயிக்கிறத விட இரண்டு பேரும் இணைந்தால் மாற்று கட்சிகளை வெல்வதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த சமயத்தில் வந்து இந்த ops உடைய மகன், எடப்பாடியுடைய மகன், இவங்க எல்லாம் தமிழக வெற்றி கழகம் இணைய போறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய பவர் பவர் அப்படிங்கிறத விட அந்த கட்சியுடைய வளர்ச்சி இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும். அதனாலதான் இவங்களாம் நாங்கள் வந்து அந்த கட்சியில் இணைய போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப தளபதி விஜய்க்கு வந்து இன்னும் சில நாட்களில் வந்து விஸ்வரூப வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது உண்மையா தெரியுதுங்க.